ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க கடவுள்ன்ற ஒரு ஐடியாலஜியை வச்சுக்கிட்டு நிறைய ஒரு சப்கண்டன்ஸ் டைமென்ஷன்ஸ் இங்க உருவாயிட்டே இருக்கு.
சரி.
கடவுள்னா என்ன? நான் எதை நோக்கி இந்த பயணத்தை ஆரம்பிக்கணும்? நான் ஏன் இந்த பயணத்துக்குள்ளேயே போறேன்? நான் என்னை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, இல்ல கடவுள்ன்ற நிலையை பத்தி நான் போயிட்டே இருக்கணுமா? நான் முதல்ல என்னை பத்தி தானே அறிஞ்சுக்கணும், என்னை பத்தி தானே தெரிஞ்சுக்கணும்.
இங்க ஒரு விஷயம்,
கடவுள் என்னதான் நான் உள் கடந்து போகணும்?
ஒரே விஷயம் நம்ம கடவுளுன்ற ஒரு பொருள், அந்த பொருள்னால நமக்கு என்ன பயனுன்றதை நம்ம யாருனாலையும் அதை ரியலைஸ் பண்ண முடியல. உண்மைதானே? ஆனா கடவுள்னு ஒரு பொருள் இருக்குது.
உண்மைதாங்க.
இப்ப அந்த பொருளை வச்சு நம்ம என்னத்தை உணர்ந்தோம், என்ன புரிஞ்சுக்கணும், என்ன தெரிஞ்சது. ஆனா கடவுள்ன்றது எல்லாரும் பேசுறாங்க, ஞானிகள் பேசுறாங்க, மகான்கள் பேசுறாங்க, புதுசா தோன்றாங்க, எல்லாரும் பேசுறாங்க. கடவுள்ன்ற ஒரு தன்மை. கடவுள்னா என்ன? அதுக்கு என்ன பொருள்? சும்மா அதுக்கு என்ன பொருள்? பொருளே இல்லாத ஒரு பொருள், அதுக்கு பேர் தான் கடவுள். பொருளே இல்லாத ஒரு பொருள், அதுக்கு பேர் தான் கடவுள். அந்த கடவுள்னா உள்கடை, அவள் தான் அதோட பொருள், வேற ஒண்ணும் இல்லை. அதுக்கு என்ன பொருள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? சும்மா நான் கேட்கறேன். உள் கடந்து போன்னு அர்த்தம். உள் கடந்துனா ஆமா, உன் உள் கடற்கரையோ இல்லை நீ எங்க கடற்கரையோ நீ கடந்து போகணும்.
என்னுள் நான் கடந்து போகணும்.
அந்த கடந்து போறதுன்றது நீ போற பாதையில என்னென்னத்தை தெரிஞ்சு என்ன புரிஞ்சுக்கிற, அது ஒரு அறிவு, ஒரு அனுபவம். அது என்னென்ன தெரிஞ்சு போற எல்லாமே இங்க அறிவு தான். அந்த அறிவை நீ எது வரைக்கும் தெரிஞ்சுக்கணும், அதுவே தான் நீ கடந்துக்கிறன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அது என்னவா உனக்கு புரிஞ்சுக்கிறதோ அதுதான்.
புரியுதுங்க.
மற்றபடி நீங்க கடவுள்ன்றதுக்கு நீங்க இதே கடவுள்னா இதோட நிக்கிறத தவிர்த்து அதோட மூலத்தை போய் அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சவங்க ஒருவரும் கிடையாது. சொல்ல ஒருவரும் இல்லை. அது இருந்து அப்படி தெரிஞ்சு புரிஞ்சிருந்தா இது இருக்காது.
உண்மைங்க.
இவ்வளவு ஒரு போராட்டம், இவ்வளவு ஒரு வலி, இவ்வளவு ஒரு வேதனையான ஒரு செயல் இங்க நிகழ்வு நடக்காது. அது நடக்குதுன்னா அது இது வரைக்கும் யாரும் உணரவும் இல்லை, அறியவும் இல்லை, தெரிஞ்சுக்கவும் இல்லை, அது இல்லவும் இல்லை. எல்லாரும் உண்மையான தன்மை. நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு பொருள் கிடையாது. இப்ப அந்த ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது உருவாகுது. சொல்ல புரியுதா? அது உருவாகுது.
உருவாகுது.
அதுவும் இப்ப பிறந்து இப்பதான் அதோட தன்மை அது நோக்கி போகுது. இதுதான் உண்மை. ஏன்னா இருந்த ஒரு பொருள், நீங்களே சொல்லுங்க, ஒரு பொருள் இருந்து சிறிய வெடிப்புல பிக் பேங் தெரிஞ்ச இத்தனை பரிமாணம் இத்தனை மாற்றங்களா வந்துச்சு. வந்துருக்கு, அது ப்ராசஸ்ல இருக்குது. இப்ப அது ப்ராசஸ்ல என்ன அர்த்தம்? எது எப்படி தோன்றுச்சோ அது அப்படி முடியும் போதுதான் அது இருந்த நிலைக்கு அது போனாதான் அது அந்த தன்மை உணர்ந்துச்சு, அது தெரிஞ்சுக்கிச்சுன்னு அர்த்தம். உண்மைதானே?
உண்மைதாங்க.
சிம்பிள் காசு. அப்பதானே அது. அதுக்கு முன்னாடி கடவுள் இருக்கிறார், கடவுள் போறார், கடவுள் வரார், கடவுள் அறியணும், கடவுளை தெரிஞ்சுக்கிற, கடவுளை புரிஞ்சுக்கணும். நீங்க அதை புரிஞ்சுக்கிறீங்க, அதை தெரிஞ்சுக்கிறீங்கன்னா இந்த தன்மை முற்றிலுமா மாற்றும். பெரிய மாற்றத்துக்குள்ள போவீங்க. நீங்க நார்மல் பீப்புளா இருந்தா சரியா பெரிய மாற்றத்துக்குள்ள போவீங்க. நீங்க அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு பேரை சொல்லிக்கணும் மட்டுமே நம்ம கடவுள்ன்ற ஒரு விஷயத்த சொல்லி எதுக்கு எத்தனை நம்ம அந்த வார்த்தையை சொல்லுவோம். கடவுள் நடத்துறாரு, கடவுள் பார்த்துக்கிறாரு, கடவுள் செய்றாரு, எல்லாம் நீங்க என்ன சொன்னாலும் சரி, எல்லாத்தையும் நீங்க தான் பாக்குறீங்க, நீங்க தான் பண்றீங்க, நீங்க தான் செய்றீங்க.
ஆமா,
உண்மைதானே?
உண்மைதாங்க.
என்ன சந்தேகம் இருக்குதா? இல்ல இல்ல.
இல்ல.
இப்போ இங்கதான் விஷயம் இருக்குது. இப்போ அந்த அந்த பேரை சொன்ன உடனே ஆயிடுச்சுன்னா அதை பத்தி கொஞ்சம் ஒரு செஞ்ச கொஞ்சம் தெரிஞ்சவன் புரிஞ்சவன் கொஞ்சம் உணர்ந்தவன் வந்து பேசினான்னா அதை புரியாதவன் அவருக்கு கடவுளுக்கு மேல உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு வார்த்தை சொல்லுவான். சிம்பிளா.
இது வந்து எப்படின்னா அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் அது வழி வகுக்கும், அதை புரிஞ்சிக்க விட்டாத இருக்கிறதுக்கும் ஒரு வழி வகுக்கும். அது இந்த சொல்லு, ஆமா, இந்த சொல்லு இப்படிதான் ஒரு விஷயம்.
உண்மைங்க. நமக்கு மேல ஒரு பவர் இருக்குன்ற மாதிரி
உனக்கு மேல ஒரு பவர் இருக்குதுப்பா, என்ன பண்ணாலும் உன்னால முடியாதுப்பா, என்ன பண்ண, இதை சொல்றது என்ன ஆகும் போது எனக்கு தெரியல. இது எல்லாரும் ஈஸியா சொல்லிடணும். ரெண்டாவது, நம்ம எதனா ஒரு கடவுள்ன்ற தன்மைக்குள்ள போனா நீ என்ன நீ பண்ணாலும் உனக்கு இயற்கை இறைவன் தான் எல்லாத்தையும் கொடுத்தான், நீ எல்லாமே நீரை கொடுத்தான்.
இந்த வார்த்தையே இதுக்குள்ள போகாத உடம்பு தடுக்குதுங்கய்யா.
இதுதான் தடுக்குது. உனக்கு எது தடுக்குதுன்னா அதை உணரத்துக்கு அதுவே தடுக்குது. ஏன்னா அதுதான் இதுவாகவும் இருக்குது. தெரிஞ்சாதானே, இதான் தெரியலையே. இதை தெரிஞ்ச சோர்ஸ் நம்மகிட்ட இல்லையே. நம்ம தான் கேட்டா தனியா இருக்குது, கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, கிரியேட்டர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர்தான் கிரியேஷன் இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி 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 அந்த வார்த்தை புழக்கத்துல ரொம்ப டீப் ஆகி போச்சு. அந்த டீப்பான ஒரு நம்மளால நம்ம என்ன பழக்க தோஷம் படும் மோசம், அது அவ்வளவு சீக்கிரத்துல மாத்திக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம இந்த சிந்தனைக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னா போகலாம், ஒரு மாற்றத்துக்குள்ள தெரியுது, ஏதோ ஒரு புரிதலுக்குள்ள போகலாம். அந்த புரிதல் முடிவுக்கோ இல்லை நீ அந்த முழுமையான தன்மையை புரிஞ்சுக்கிறதுக்கோ அது வழிவகுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி வழி வகுத்திருந்தா, அந்த மாற்றத்தை யாருன்னா உணர்ந்திருந்தா இது இருந்திருக்காது. இவ்வளவு ஒரு போராட்டத்துக்குள்ளே, இவ்வளவு ஒரு துன்பத்துக்குள்ளே நம்ம இந்த வாழ்க்கையை வாழ மாட்டோம்.
எல்லாம் ஒரு மாற்றத்துக்குள்ளது,
தயவுசெய்து புரிஞ்சுக்கணும், இங்க என்ன நடக்குது, என்ன போகுது. ஒரு ஒரு நபருமே ஒரு ஒரு ஜீவராசியுமே இங்க எல்லா பொருளுமே தன்மையை கொண்டதுதான். அதை இந்த நம்ம சொல்றோம், நம்மளாலதான் முடியும், நம்ம தான் மனித இனம், நம்ம தான் வந்து ஆகசம், நம்ம எல்லாத்தையும் பேசுகிறோம், நம்மளும் சொல்றோம் இருக்கிற. இது யார் சொல்றோம்னா, இது உங்களுக்கு நீங்க இப்படிதான் நினைச்சு வச்சுருக்கீங்க. நம்மளும் அதை சரி அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நீ மாற்றத்துக்குள்ள போனீங்கன்னா இருக்கிற எல்லா பொருளுமே அதே தன்மை கொண்டது, எல்லாத்துக்குமே இந்த தகுதி இருக்குது, எல்லாமே இந்த மாற்றத்தை உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும், மாற்றம் பண்ண முடியும். எல்லாமே பண்ணின்னு இருக்குது, எல்லாமே உணர்ந்து இருக்குது, எல்லாம் போயின்னு இருக்குது. உண்மைதான். எது ஒண்ணுமே இங்க எந்தையும் செய்யாம இல்லை. அது ஜட பொருளா இருக்கட்டும், ஜீவராசியா இருக்கட்டும், மரம் செடி கொடியா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், நீ சொல்ற இந்த பஞ்சபூதங்களா இருக்கட்டும், இந்த இயற்கையில இருக்கிற நீங்க அணு ஆற்றல் எல்லாமே சரி, எல்லாமே ஒரு டிராவல் இருக்குது.
எல்லாமே ஒரு டிராவல்ல இருக்கு.
ஒரு டிராவல்ல அது அதுக்கு என்னென்ன முடியுமோ அந்தந்த மாற்றத்தை அந்தந்த அறிவை அது கடந்து தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது மூவ் ஆகி போயினே இருக்குது. இதுதான் உண்மை. இப்ப அந்த மூவ் அவுட்டுக்குள்ள இப்ப நம்மளும் மனுஷன், ஒரு நம்மளும் ஒரு ஜீவராசி தான், நம்ம ஒரு மனிதனா இருக்கிறோம். இப்ப நம்ம என்னன்னா இங்க ஒரே விஷயம் தான் பார்க்கும்போது தெரியும், நம்ம தான் மனிதனா இருக்கிறோம், நம்மளுக்கு எல்லாமே எடுத்து வச்சுக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம். ஆனா நம்ம தான் சரி நம்மளே நம்ம நினைச்சுக்கிறோம், வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம தான் சரி நம்மளே நம்ம நினைச்சுக்கிறோம். இப்ப நம்மளே இப்ப இது தாண்டி நிறைய கண்டென்ட் இருக்குது. நிறைய பேர் இப்போ ஒரு ஞானியா போனவங்க, ஒரு சித்தர், ஒரு யோகி, அவங்கெல்லாம் நிறைய இந்த மாதிரி இருக்குது, நிறைய பரிமாற்றம் இருக்குது, நிறைய ஜேனல்ஸ் இருக்குது, நிறைய ஆன்மாக்கள் இருக்கிறாங்க, எல்லாம் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. இப்போ அது ஒரு ஜேனரா போகுது. இப்போ நம்ம அவங்களோட சரி, நம்ம வந்து அவங்களுக்கு சரி, அவங்களோட மேல இப்ப நம்மளே சொல்றோம். இப்ப நம்ம சாமியா கும்பிடுவோம், அவங்கள எல்லாமே நம்ம பண்றோம் இல்லையா? இப்ப அது ஒரு பார்ட்டா அவங்க வந்து அவங்க ஒரு சாமியா கும்பிடுவாங்க, உண்மைதானே?
தனக்கு மேல தனக்கு மேல ஒரு விஷயத்த பண்றது
ஆமா. இப்ப எல்லாமே தனக்கு மேல தனக்கு மேல போயின்னு இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஞானின்னு பார்த்தா அவர் ஒரு விஷயத்தை முன்னிறுத்துவாரு, ஒரு யோகின்னா அவர் ஒண்ணு முன்னிறுத்துவாரு, ஒரு சித்தர்னா அவர் ஒண்ணு முன்னிறுத்துவாரு.
எல்லாமே ஒண்ணுன்றதுல
இப்ப எதுவுமே தெரியாம நம்ம அவங்கள முன்னிறுத்துவோம், நம்மளுக்கு கொஞ்சம் கீழே வரும் நம்மள முன்னிறுத்துவாங்க. இதுதான் இங்க அந்த கணக்குல இது பாட்டுக்கு ஒரு எப்படின்னா அது பாட்டுன்னு சிக்கலா அது பாட்டுன்னு போய்கிட்டே இருக்கு. ஆனா மாற்றத்தை நோக்கி தான் போகுது, சரியான மாற்றத்தை நோக்கி போகுது, இறுதியான மாற்றத்தை நோக்கி தான் போகுது. அதுல எல்லாம் சந்தேகம் வேண்டாம். ஏன்னா அதை உணர்ந்ததுனால நான் சொல்றேன், இது நான் நோக்கி தான் போகுது. ஆனா அதை நோக்கி போறதுக்கு நம்ம இன்னும் சீக்கிரமா நம்ம அது கூட ஃப்ளோவன்ட்டா நம்மளும் போறோம் சோர்ஸ் உருவாக்குனா நம்ம ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஆரோக்கியமா, ரொம்ப நிம்மதியா என்ன நடக்குது புரிஞ்சு ஈஸியா போகலாம். இல்லை அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின், ஒரு கேள்வி, எதிர்மறையான ஒரு சிந்தனையை போட்டு நம்ம அந்த வாழ்க்கையை வாழ்ந்து சஸ்டைன் பண்ணி பயத்தோடய துன்பத்தோடய போயின்னு இருக்கிற மாதிரி.
இதெல்லாம் நம்ம போவோம் பண்ணுவோம். ஆனா இதுக்கெல்லாம் கேட்டா காரணம் ஒரு காரணம் சொல்லுவோம். இந்த காரணத்தை என்ன சொன்னாலும் உன்னால ஒரு சில விஷயத்தை மாத்திக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும், செய்ய முடியும். இது இல்லைன்னு மட்டும் யாரும் சொல்லக்கூடாது. இது எல்லாருனாலையும் முடியக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது இந்த இடத்துல. அந்த விஷயம்ன்றது என்னன்னா, நான் சொல்லல, நீங்க எல்லாரும் எவ்வளவு கஷ்டமான இடத்துல நீ வாழ்ந்தாலும், எவ்வளவு துன்பமான இடத்துல நீ வாழ்ந்தாலும், என்ன மாதிரி கடினமான சூழல்ல வந்தாலும், நம்ம எல்லாருக்கும் இந்த உடல்னு இருக்குது, இந்த உடலுக்குள்ள உயிர்னு இருக்குது. புரியுதா சொல்றேன்? இந்த உடலுக்குள்ள உயிர்னு ஒண்ணு இயக்குது, ஒரு ஆற்றல் இயக்குது, இந்த உடல் இயங்குது.
புரியுதுங்க.
இந்த உடலை நீ தூக்கின்னு சுத்துறையானா தூக்கி சுத்துற, இதுதான் உண்மை.
ஆமா.
இந்த நிகழ்வு இங்க நடந்துருக்கு. எதுக்கோசம்னா நீ ஒரு மாற்றத்தை பண்றது இப்போ எப்படி ஒரு நீர் ஒரு மாற்றம் பண்ணுது, நிலம் ஒரு மாற்றம் பண்ணுது, ஒரு ஜீவராசி ஒரு சின்ன ஒரு மண்புழு அது என்ன பண்ணுது, அது தகுதிக்கு ஒரு மண்ணை பரட்டி பரட்டி போட்டு செடி வளர்த்துக்கான ஒரு வேலையை சரியா பாக்குதா?
பாக்குதுங்க.
அதுக்கு அது வேலையா இல்லை, அது அது வாழுது. அதை பொறுத்த வரைக்கும் நான் சாப்பிடணுங்க, எனக்கு வாழ்க்கை அந்த மாதிரியான அது போகுது. அதனால அது செய்யற ஒரு வேலையில அடுத்த ஒரு ஜீவராசி அதோட மாற்றத்தை நோக்கி அது ஒரு வளர்ச்சி நோக்கி போறதுக்கான சோர்ஸா உருவாகுது. இதே மாதிரிதான் இங்க எல்லா ஜீவராசியுமே சரி, இந்த இயற்கையும் சரி, இந்த இயற்கையில ஜட பொருளும் சரி. இப்ப நம்ம போன், நம்ம பேசுற போன், அந்த மண்புழு வேற அதை பார்க்கதான், இதுவும் அதான் பாக்குது.
ஆமா.
வேற ஒண்ணும் இல்லை, இந்த மண்புழு வேற இந்த போனும் பாக்குது. இப்ப இதுவும் அதே தான். நான் பிறந்திருக்கிறேன், எதுக்கான வேலையை நான் பார்க்கணும், அதுக்கான பசி அது, அந்த வேலையை அதை பார்க்கும். இருக்கிற வரைக்கும் கரண்ட்டை சார்ஜ் கொடுத்தோம்னா அது ஓகேவாகி அது பாட்டு என்னென்ன பண்றது அதுக்கான அவுட் புட் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
சேம் அந்த மண்புழு மாதிரி ஒர்க் தான் இதுவும் பண்ணுது.
ஆமா, அதுவும் தான் பண்ணுது, அந்த அவுட் புட் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப அது என்ன பண்ணுது, அது ஒரு வேலையை அது பாக்குது. அந்த வேலையினால அதுக்கு என்ன இருக்குது, அது மகிழ்ச்சி, நான் வேலை செஞ்சேன், நான் பண்ண செஞ்சேன்னு. அதுல அவுட் புட் நம்மளுக்கு ஒரு பெரிய மாற்றம், நம்மளுக்கு ஒரு பெரிய அறிவு, இதுக்கானாலே அது பாக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அடிக்கடி கரண்ட்டை குத்து குத்து சுத்தமா பச்சை கிச்சி பக்கா வச்சுன்னு இருப்போம். பண்றோமா?
கண்டிப்பா.
அந்த ஒரு பொருள் உருவானதோட பசி. இப்படி ஒரு ஜீவராசிக்கு ஒரு மண்புழுக்கு பசி எடுத்து அதை மண்ணை நோண்டி அதுல இருக்கிற ஒரு நுண்ணிய ஜீவராசியை சாப்பிட்டு அதோட வாழ்க்கை அது வாழும் போது அந்த மண்ணெல்லாம் பெற்றுடும் போது அது வளர்த்துக்கான ஒரு வேலையை அது பாக்குது. இப்ப இந்த போனுக்கும் இந்த போனுக்குன்னு ஒரு கண்டென்ட், இதுக்குன்னு ஒரு விஷயம் பாத்தீங்க, ஒரு டைமிங்ல இருந்து இதுக்குன்னு ஒரு வேலை, எல்லாத்துக்கும் பாருங்க. ஒரு பொருள் உருவானா அதுக்கான ஒரு வடிவம், அதுக்கான வலிமை, அதுக்கான நேரம், அது எல்லாமே அதுக்கான நேரம், அதுக்கு உள்ளே வந்து அதுக்கு ஒரு பசி, ஒரு பொருளுக்கு ஒரு பசி இருக்குது.
எல்லாமே இருக்கு.
அந்த பசியை அவன் பிடிச்சா இருப்பான்.
உண்மைங்கய்யா.
ஒரு பொருளை கண்டுபிடிச்சானா அந்த பொருளோட அழகு பார்ப்பான், ரொம்ப கடினமான தன்மையை பார்ப்பான். ரெண்டாவது அதுக்குன்னு ஒரு பயன்பாடு வச்சிருப்பான், அந்த பயன்பாடு அதோட பசி பிளஸ் அதோட நேரத்தை வச்சிருப்பான்.
ஆமா.
புரியுதுங்களா?
குறிப்பிட்டு
எல்லாத்துக்குமே இது ஈக்குவலைஸ். ஒரு மனிதனுக்குள்ளேயும் சரி, ஜீவராசிக்குள்ளேயும் எல்லாருக்குமே இது ஈக்குவலைஸ், எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். இதுவே நம்மளால புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா நீங்க அந்த ஆமா, நீங்க கடவுள்னு ஒரு பொருளை சொல்லி நீங்க அதை தேடி ஓடுறீங்க.
நான் வேற அது வேறன்னு பாக்க.
அதை தேடி ஓடி அதுக்குன்னு ஒரு ஆர்குமெண்ட், அதுக்குன்னு ஒரு பேச்சு, அதுக்குன்னு ஒரு பெரிய சண்டையே நடக்குதுங்க. கடவுளை வச்சே சண்டை போடுற ஒரே ஜீவராசி ஜந்துன்னு அது நம்ம தான். உண்மையா சொல்றேன், கடவுளை வச்சு சண்டை போடுற ஒரு ஜந்து நம்ம தான், வேற யாரும் சண்டை போட மாட்டாங்க.
உண்மைங்கய்யா.
கடவுள்னா அதுக்கு பொருள் தெரிஞ்சாதான் சண்டை போட மாட்டீங்க. நீங்க கடவுள் பொருள் தெரிஞ்சா நீங்க சண்டை போட மாட்டீங்க.
தெரிஞ்சாமா.
கடவுள்னா முதல் விஷயம் ஒருத்தவங்க சண்டை போடக்கூடாதுன்னு அர்த்தம்.
உண்மை.
புரியுதா? ஒருத்தர் ஒருத்தனை ஏற்றமே பார்க்கக்கூடாதுன்னு அர்த்தம்.
எல்லாமே ஒற்றுமையா பண்ணணும்.
எல்லாத்தையும் ஒருமையா பார்க்கணும்னு அர்த்தம். இதுதான் அந்த கடவுள்னு ஒரு தன்மை நீ சொன்னீங்கன்னா உள் கடந்தா இந்த அறிவு வெளிப்படும்.
உண்மைங்கய்யா.
உள் கடக்கிற அந்த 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 தன்மைகளை நீ கடந்து போற அப்படின்னா உனக்குள்ள ஒரு தன்மை வெளிப்படும். அந்த தன்மை என்னன்னா எல்லாத்தையும் ஒன்னா பாரு, எல்லாத்தையும் ஒருமையா பாரு, எதுவுமே வேற இல்லை, எதுக்கோசம் இது பண்ணாத, உன்னை ஏற்றமா தாழ்வா பார்க்காத, உன்னை இழிவா பார்க்காத, உன்னை கீழா பார்க்காத, உன்னை அருவருப்பா பார்க்காத. உண்மை அதுக்குள்ள அதான் வரும்.
ஏன்னா கடந்ததுனால சொல்றேன், கொஞ்சம் தூரம் கடந்து டிராவல் பண்ணி போறதுனால எனக்குள்ள ஏற்பட்ட அறிவு தான் சொல்றேன். எந்த சைட்லயும் எந்த பக்கமும் எந்த வேரியேஷன் எதுக்குள்ளயுமே கிடையாது, எல்லாமே சேம்.
எல்லாம் ஒண்ணுதான்.
ஒரே விஷயம் பாருங்களேன், நம்ம இந்த கையில வாயில உணவு சாப்பிடுறோம், நம்ம மலம் கழிக்கிற வாயின்னு ஒண்ணு இருக்குது. ரெண்டுமே வாய் தான்.
உண்மைங்க.
இவங்களை கேட்டா இது வாயின்னுவான், அது வேறன்னு சொல்லுவான். இதுதான் நம்ம அறிவு. கேட்டா நம்ம இப்படிதான் இருக்கிறோம். இதுல என்ன உங்களுக்கு அறிவு எனக்கு புரியல. இது எப்படி நீங்க சொல்றது? இப்ப நம்ம சாப்பிட்டா சுவையான உணவு போதுங்க, சத்தை சாப்பிடுங்க, வாய்க்கு முக்கியத்துவம், டாய்லெட் போற இடத்துக்கு முக்கியத்துவம் போகுது. சிம்பிள்.
அது ஒரு இழிவான விஷயமா பாக்குறாங்க.
ஆமா, நீ அதை குறைக்கிறீங்க. நீங்க அதை குறைக்கிறதுல என்ன வரும் நீ யோசனை பண்ணி பாரு. அது என்ன நன்மை நீ பெற போற, அது என்ன நீ புரிஞ்சிக்க முடியும், என்ன நீ தெரிஞ்சுப்ப?
அந்த ரெண்டுமே நம்ம உடம்புலதான் இருக்கு.
ரெண்டுமே உடம்புல இருக்குது. ரெண்டு துவாரம் ரொம்ப முக்கியமான துவாரம்.
ஆமா,
ஏன்னா உள்ள ஒண்ணு போனா அவுட்புட் வரணும். அந்த அவுட்புட் வெளியேறினா தான் அதை அடுத்த ப்ராசஸ் பண்ணும். அது உள்ள இருந்து அப்படியே நின்றுச்சுன்னா அது உங்களுக்கு எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் தெரியும்.
கண்டிப்பா.
இப்ப சும்மா கூட பாருங்க, சாப்பிடாம கூட நீ இருக்கலாம், ஆனா மலம் கழிக்காம இருக்கக்கூடாது.
ஆமா, உண்மை.
இப்ப நான் இப்ப கடவுள்னு தன்மை, நீங்க கடவுள்னு ஒரு பேர் சொல்லிட்டீங்க, அது எப்படி இருக்குன்னு தெரியாது. அன்புன்ற ஒரு பொருள் தான் கடவுளா இருக்குது. கடவுள்னா அந்த அன்புன்ற ஒரு பொருள் தான். அது எப்படி சொல்றதே தெரியல. ஏன்னா அந்த அதுக்கான பேரே எனக்கு புரியல. நீங்க அது இறைவன் சொல்றீங்க, கடவுள், இது எதுவுமே உருவமும் இல்லை, நீங்க சொல்றது எதுவுமே டாபிக்குமே இல்லை. அன்புன்ற ஒண்ணுத்துக்கு எல்லாமே இருக்குது, கருணைன்ற ஒண்ணுத்துக்கு எல்லாமே இருக்குது, பொறுமைன்ற அது இதுக்குதான் நீங்க சொன்ன பேர் இதுக்குதான் பொருந்தக்கூடியது, வேற எதுக்கும் அது பொருந்தாது. இப்ப அதுக்குள்ள நீங்க டீப்பா போனா இதுக்குள்ள ஒரு இப்ப உணர்வு வந்தேன். இப்ப அதாவது மனசு சாப்பிடுற வாயே ஆஹா சூப்பர் நல்லா பெஸ்ட்னு சொன்னீங்க, அந்த உணவு உலகம் சுவை வாசம் எல்லாம் சொல்றீங்க. அதே ஆப்போசிட்ல அது வெளியே வர இடத்துல அது ஒரு பாக்குறீங்க, அதுக்கு ஒரு ரொம்ப அதை வந்து பேசக்கூடாது, பேசினா சாப்பிட மாட்டாங்க நம்ம.
அத பத்தி பேச மாட்டா இருப்பாங்க. ஆமா,
அப்புறம் நிறைய விஷயம் இது ஒரு வேற்றுமையான, ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை கத்துக்கு தந்துக்கிறோம், ஒன்னா புரிஞ்சு தந்துக்கிறோம், தெரிஞ்சு தந்துக்கிறோம். அதனாலதான் என்ன பண்ணுது, இயற்கை மொத்தத்தையும் சேர்த்து இந்த உடலோட அமைச்சு, ஆமா இந்த மொத்தத்தையும் சேர்த்து இந்த உடலோடு நீ அதே மாதிரி மொத்தத்தையும் சேர்த்து நீயே உடல் அமைச்சு நீயே அந்த உடலுக்குள்ள இருக்கிற.
அது ஏன் எதுக்குன்னு ஆராய்ந்து பார்க்கணும்.
ஏன்னா உன்னை நீ சரியில்லைன்னு சொன்னா தூக்கி உதட்டி போக முடியாது, உன்னை நாத்தோன்னா அதை தூக்கி போட்டு தள்ளி போக முடியாது.
ஆமா
உன்னால எல்லாம் உன்னோட ஒட்டினே இருக்குது. எப்படி இருக்குது? உன்னோட ஒட்டினே இருக்குது. ஆனா நீ பேசும்போது பார்த்தோன்னா அப்படியே மூஞ்சி பல கோணல போகும், பல டிசைன்ல மாறும்.
ஆமா, என்ன இத பத்தி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி.
இன்னும் உனக்கு அதுக்கும் ஆமா உனக்கே அதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நம்ம இருப்போம். ஆனா உன் கூடயே இருக்குது, உன் வயிற்றுக்குள்ளேயே இருக்குது. நீ ஒரு ஒரு வாட்டியும் நீ உட்காந்து உடம்புல இருந்து வெளியேற ஒரு கழிவை நீ தான் பாக்குற, நீ தான் அதுக்கு தண்ணி ஊத்துற, எல்லாம் பண்ற. ஆனா அது அப்படியே ஒரு அருவருப்பு. நிறைய பேர் லைட் போடாம போற ஆள்லாம் கூட இருக்கிறாங்க. என்ன காரணம்? அதுல இருந்து வர நாத்தம். அந்த நாத்தத்துக்கு நீங்க கொடுத்த ஒரு பேர் என்ன? இப்ப அது நாத்தம்பா, அது பாக்டீரியாப்பா, அது கிருமிப்பா, அதுல இருந்து வர்றது வந்து நம்ம உடம்புக்கு ஒத்துக்காதுப்பா, அது ஒவ்வாமைப்பா, அது வந்து நோய் உருவாக்கிடுமான்ட்டான். நீயே யோசனை பண்ணி பாருங்க, ஒரு உணவை சாப்பிட்ட அந்த உணவுல இருந்து கழிவு வெளியேறுது. கழிவுன்னா என்னன்னு முதல்ல புரியணும். அதாவது சத்து எடுத்து சக்கை தான் வெளியேறுது.
ஆமா,
சிம்பிள், சக்கை தான் வெளியேறுது. இப்ப அந்த சக்கை வெளியேறினா தான் இந்த உடலுன்ற செக்க பக்காவா நிக்கும்.
சூப்பர்ன்ற பக்காவா இருக்கும்.
அப்ப அதெல்லாம் நிக்காது.
ஆமா,
அப்போ ரெண்டுமே துவாரம், ரெண்டு துவாரத்துக்கும் நீ ஒரே ரெஃபரன்ஸ் கொடுக்குற தகுதியை வளர்த்துக்கணும்.
இரண்டுமே முக்கியத்துவம் ஒரே மாதிரிதான் இருக்கு.
ஆமா, ஒரே மாதிரி முக்கியத்துவம் கொடுக்கணும். எதையுமே தாழ்வா பார்க்க கூடாது.
உண்மைங்க.
இந்த எண்ணம் தான் உன்னை, அந்த அன்புன்றது உங்ககிட்ட இருக்குமானால் இந்த எண்ணம் வரும். ஏன்னா அந்த அன்புன்ற ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் தான் இந்த இயற்கை இந்த உடலுக்குள்ளே எல்லாத்தையுமே ஒன்னோட ஒண்ணு அணைச்சி வச்சிருக்குது. இப்ப ஒண்ணுமே இல்ல, கூவாறு நாத்தடிக்குதா, கூவாறு பக்கம் எவனும் போக மாட்டீங்க, உண்மைதானே?
ஆமா. ம். உண்மைதான்.
ஆனா அதே கூவாறு உடம்புல இருக்குது, அதே கூவாறு உடம்புக்குள்ள இருக்குது, எங்கேயுமே இல்ல, உடம்புக்குள்ள இருக்குது. நீ ஒரு வாட்டி பாத்ரூம் போனா தெரிஞ்சிடும் கூவாறு இருக்குதா இல்லையா.
உண்மை.
கூவாறு வெளியுங்குது, கூவாறு உடம்புக்குள்ளேங்குது. சொல்ல புரியுதா? இப்போ இந்த வித்தியாசத்துல இந்த வேற்றுமெல்லாம் நீ பாக்குற, இதெல்லாம் ஒன்னாவே இருக்குதுன்னு உடலோட இருக்குது. இதெல்லாம் நீ உணரணும், தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீ ஏன் தெரிஞ்சுக்கணும், ஏன் உணரணும்னா இதுக்கு பேர் ஒரு அறிவு. இந்த அறிவுன்றதான் எல்லாத்தையும் ஒருமையா பார்க்க வச்சு உன்னை இங்க எதுவுமே வேற்றுமையா இல்லப்பா, எதுலையுமே தாழ்வா இல்லப்பா, எதுவுமே நாத்தமா இல்லப்பா, எல்லாமே ஒரே கண்ணத்துல இருக்குதுன்ற ஒரு அறிவை நீ பெறும்போது மட்டும்தான் நீங்க அந்த அன்புன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த தன்மை நீங்க அன்னைக்குதான் வர முடியும். நீங்க அதுக்கு பேரு நீங்க கடவுள்னு சொல்லிக்கினாலும் சரி, இறைவன்னு சொல்லிக்கினாலும் சரி, சரிங்களா, அதுக்கு நீங்க ஆன்மான்னு பேர் வச்சுனாலும் சரி, என்ன பேர் நீ என்ன பேர் வச்சுனாலும் சரி, அதோட பேர் அன்புன்றது தான்.
உண்மைங்க. பல பெயர்கள் வைத்தாலும் உண்மை.
அன்புன்றது ஒண்ணுதான் அதோட முழு சாராம்சமான ஒரு தன்மை. அந்த தன்மை என்னன்னா எல்லாத்துக்குள்ளயும் ஒரு அன்பு இருக்குது, எல்லாத்துக்குள்ளயும் ஒரு அரவணைப்பு இருக்குது, எல்லாத்துக்குள்ளயும் ஒரு உன்னதமான ஒரு விஷயம் இருக்குது. எதுக்குள்ளயுமே உன்னதத்தன்மை கொஞ்சம் கூட குறையல. இப்படி நம்மளுக்கு வந்து டீச் பண்ணியிருந்தாங்க, நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்கன்னா நம்மளுக்குள்ள அருவருப்பு தன்மை வந்திருக்காது.
கண்டிப்பா. எதை பார்த்தும் அருவருப்பா பாக்கணும்.
உன்னை பார்த்து ஆமா அருவருப்பா பார்த்துருக்க மாட்டேன். உன்னை நாத்தன்னு பார்த்து அதை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும்ன்ற எண்ணத்தை நீ கைவிட்டு இருக்க மாட்டேன். நீ நாத்தன்னு பார்த்த, அருவருப்புன்னு பார்த்த, அது நோய் வந்துரும்னு பார்த்த, அது பாக்டீரியான்னு பார்த்துட்ட. இப்ப இந்த பார்த்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா நீ முற்றிலும் அதை விட்டு விலகி விலகி போறோம். இந்த விலகி போறது சரின்னு சொல்றான் எல்லாரும். இங்கதான் விஷயமே இருக்குது. நீ விலகி போறது சரின்ற சொல்றது வரைக்கும் நீ இந்த உலகில் வாழ்க்கை வாழலாம், இதை பெஸ்ட்னு நீ சொல்லலாம். இதுல ஒரு விஷயத்தை நீங்க தேடலாம். என்ன தேடலாம்? கடவுளை நாங்க தேடுறோம், கடவுளை கண்டுபிடிக்க போறோம், கடவுளை உணர போறோம். நீ இப்படி போய் அதை தலைக்குல நின்னாலும் அதை புரிஞ்சுக்கிறது முடியவே முடியாது. ஏன்னா அது மொத்தமா சேர்ந்து உன்னோட இருக்குது, உன் உடலோட இருக்குது, உன் உடலுக்குள்ள ஏக்கத்தோட இருக்குது. அது எதுலையுமே இல்லை, எல்லாமா தான் இருக்குது. அது அந்த பொருள் தான் இங்க எல்லாமா பலவா விரிஞ்சு போயிருக்குது. இந்த பலவா விரிஞ்சது உன் உடலோடய இருக்குது. உன் உடலோட உன் உள்ள இருக்கிற அந்த ஏக்கத்தோட இருக்கிற அந்த உணர்வோட கலந்த ஒரு விஷயமா எல்லாமே இருக்குது. அப்போ நீ அதே போல பிறர் வலிய, பிறர் உயிரோட வலிய உன் வலியா எண்ணும் போது, பிறருக்கு அன்பு நான் செய்வனும் போது, பிறரோட நான் கருணையா நான் கலப்பண்ணும் போது மட்டும்தான் இந்த மாதிரியான நிகழ்வுகளை உன்னால அதை புரிஞ்சுக்க முடியும். இப்ப நேற்று பாருங்க, உங்க வீட்டுக்கு வெளியே ஒரு நாய், கிட்டத்தட்ட வயதான நாய்.
ம்.
அந்த நாய் கிட்டத்தட்ட காதுல, ஏன்னா வயசாயிடுச்சுனால காது ஒரு புண்ணு வரும்.
சரி.
புண்ணு வந்து அது இப்ப இறக்குற தருவாயில் இருக்குது. ஆனா கிட்டத்தட்ட அதே வாக்குலதான் போய்க்கிட்டு வந்து இருக்குது, சாப்பிடுது, படுக்குது, ஏதோ பண்ணுது. நேற்று சாப்பிட்ட சாப்பாடை திட்டிச்சு.
ம்.
யாரோ மாமி சொன்னவங்களா போட்டிருக்காங்க போல.
ம்.
போட்டதை அப்படியே நம்ம வீட்டு வாசலுக்கு நிறைய கிட்டத்தட்ட சாப்பிட நிறைய சாப்பாடு அப்படியே கட்டிச்சு. நான் அது கக்கந்த அப்படியே பாக்குறேன். இப்ப ரீசனா கக்கந்த சாப்பிட்டுருக்கணும்.
ம்.
இப்ப சாப்பிடல, பிடிக்கல, அதுக்கு சாப்பிட்டது ஏதோ ஒரு மாதிரி ஆச்சு, கக்கிட்டு போயிடுச்சு.
ம்.
அந்த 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 ஒரு அந்த விஷயத்தை நீங்க யாரா கண் கொண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்.
ஆமா, சுழிச்சிருவாங்க, அருவருப்பாத.
அது நீங்க பார்க்க முடியாது.
ம்.
இப்ப அது ஏன் பார்க்க முடியாது? சும்மா யோசனை பண்ணி பாருங்க. இப்ப அதோட கண்டென்ட் என்ன இருக்கு?
ஏன்னா
நீ யோசனை அதுல என்ன இப்ப என்ன கக்கிச்சு? ஒண்ணும் கக்கல. அதை சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகல. அந்த உணவு அப்படியே உள்ள போயிட்டு வெளியே வரும்போது நீரோடையும், அதான் நீரை கொஞ்சம் தன்மையோட கலந்து வந்து வேற ஒண்ணுமே இல்லை அதுல.
எல்லா தன்மையும் சேர்ந்தது.
நீங்க நினைக்கிற மாதிரி அது வேற எந்த கண்டென்ட்டும் கிடையாது.
ஆமா. ஆனா நான் அந்த மாதிரி பழகிட்டேன், இது அருவருப்பு.
அதுதான் சொல்றேன். இப்ப அந்த அதை பார்த்தாலே உன்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா உன்ட்ட அது சைவ தண்ணியே கிடையாது.
ஆமா.
அந்த பார்த்து ஒரு அருவருப்பு தான் உனக்கு வாந்தி வந்துடும். அதை பார்த்த உடனே.
ஆமா, நிறைய பேர் சொல்லுவாங்க.
இப்ப உனக்கு அது வாந்தி வந்தா நல்லதா? அது ஒண்ணுமே இல்லப்பா, அந்த ஜீவராசி சாப்பிட்ட உணவு ஒத்துக்கல, செரிக்காம வெளியே வரும். இதே உன் குழந்தை செஞ்சாலோ இதே என்ன செஞ்சாலும் ஒன்னை எடுத்து வெளியே போட்டு கைடு.
ஆமா.
ஆனா அந்த அந்த போய் நீ கிளீன் பண்ணவோ இல்ல அதை பார்க்கவோ கூட உங்களால முடியாது.
உண்மைங்க.
இதனால உங்களுக்கு என்ன நன்மை, என்ன புரிதல் வரப்போகுது? ஒண்ணுமே வராது. ஏன்னா பயம் வரும், அதை பார்த்தா பயம் வரும்.
எந்த புரிதலும். ஆமா.
இதுக்கு பேர் பயம் தான். நீ அதை பார்த்து அருவருக்கிற, எப்பா இதை பார்க்க முடியல, பார்க்க மூடுப்பா, அதை மண்ணை போட்டு மூடுப்பான்றாங்க. ஏன் பதறீங்க, என்ன ஆயிடுச்சு? ஒரே விஷயம், இதே ஒரு விஷயத்த ஒரு ஜீவராசியை கொண்டு வந்து நம்ம அறுத்து கரகரன்னு அறுத்து அதுல குடலெல்லாம் எடுத்து ரத்தத்தை தனியா எடுத்து கிளீன் பண்ணி சுத்தமா கிளீன் பண்ணி அதை மிளகாத்தூளா பத்தி போட்டு நம்ம தான் சாப்பிடுறோம்.
ஆமா.
இல்ல சொல்றேன், நம்ம தான் சாப்பிடுறோம். இப்போ அதுல எவ்வளவு அருவருப்பு இருக்கு பாருங்க. அதுக்குள்ள மலம் இருக்குது, அதுக்குள்ள ரத்தம் இருக்குது,
ஆனா அதை சாப்பிடுறாங்க சுவைன்னு சொல்லி.
எல்லாமே இருக்குது. இப்ப நீ அதை உட்கொள்ற, எப்படி உட்கொண்ட? சோறு இதே அதே அருவருப்பு கொண்ட ஒரு பொருள் தான்.
இது எனக்கு அந்த பழக்கமா இல்ல.
அதுதான் சொல்றேன், இதுவும் அதே அருவருப்பு கொண்ட ஒரு பொருள் தான். இந்த பொருளுக்கு நீ கொடுக்கறது என்னன்னா அதுக்கு ஒரு பேர் வச்சுட்டு அதை எல்லாரும் சாப்பிடுறாங்க, அதான் நாங்களும் அதை சாப்பிடுவோம்.
உணவு சாப்பிடுறோம்.
இது எல்லாமே தப்பு கிடையாது, எல்லாரும் சொல்லிட்டாங்க. இப்ப இந்த விஷயத்த எல்லாரும் சரியில்லை, இது அருவருப்பு நாத்தம் இதெல்லாம் அப்ப அப்படின்னு சொன்னாங்க, அதனால இதுகிட்ட நாங்க போக மாட்டோம்.
எவ்வளவு பெரிய மொட்டை.
ஆனா ரெண்டுத்துக்குள்ளே ஒரே விஷயம் தான் இருக்குது. அது ஒரு ஜீவராசி சாப்பிட்ட உணவு, நீ சாப்பிடுறதுக்கு இது உணவு.
ஆமா.
இந்த உணவுக்குள்ள என்னென்ன இருக்கும்னா யோசனை பண்ணி பார்த்துக்க, மலம், மூத்திரம், செதை, சீவு, ரத்தம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே
நீ அதான் சாப்பிடுற. ஆனா நீங்க ஆமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் அப்படிலாம் சாப்பிடல, நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன்.
கிளீன் பண்ணி பக்கவா போட்டு சாப்பிடுவோம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க? ஏன்னா உங்களுக்கு இந்த சிந்தனையே புரியல.
எவ்வளவு பெரிய அறியாம இல்லையா?
இப்ப அதே போல கக்கிட்டு அப்புறம் அதை சாப்பிடுது, நான் அதே பார்த்தேன் சாப்பிட்டுக்குது. இப்ப அதை பொறுத்த வரைக்கும் டைஜஷன் ஆகாத உணவு உள்ள போயிட்டு திருப்பி ஓரளவுக்கு கொஞ்சம் செரிமானத்துக்குள்ள கரெக்டா வந்துச்சு, அது சாப்பிடுது. ஆக மொத்தம் அதுக்குள்ள சத்து இருக்குது, அது அந்த உணவு அதை சாப்பிட போகுது, சாப்பிட்டு திருப்பி நார்மலா போகுது. அது ஒண்ணுமே கிடையாது. ஆனா இந்த விஷயத்துக்குள்ள ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இதை நம்ம அணுகிற முறை எப்படி அடக்கிட்டோம்? இது உண்மையிலே அறிவு.
உண்மை.
இவனுக்கு உள்ள ஒரு பெரிய மாற்றம். இதே பாருங்களேன், இப்ப அதே செயலை ஒருத்தர் கிளீன் பண்ண ஒருத்தர் செய்யணும்னு சொன்னீங்கன்னா, ஒரு துப்புரவு பணியாளர் அப்படிலாம் இருந்தாருன்னா அவர் அதை பேச எடுக்க மாட்டார்.
ஆமா.
அதில் நாய் நிறைய அதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு போறாரு.
ஏன் சிலர் கையில கூட அது பண்ணிட்டு போவாங்க.
ஆமா, அது ஒண்ணுமே இல்லை. ஏன் அப்படி அவங்க மீட் பண்ணிட்டாங்க? இப்ப அவங்ககிட்ட என்ன இருந்தது? அவங்க துப்புரவு ஒரு வேலைன்றனாலயா அவங்ககிட்ட ஒரு அறிவு இருக்குது. இப்ப துப்புரவு பணியாளர் நம்ம எவ்வளவு கீழே நினைக்கிறீங்க, அந்த அளவுக்கு நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்துல போய் துப்புரவு பணியாளர் அந்த வாந்தியை எடுத்து ஓரம் போட்டு கிளீன் பண்ணிட்டு குப்பையில போட்டோம். இதே நீ என்ன பண்ண, ஒருத்தரும்ப பண்ணிக்கிட்ட, நீயும் மனுஷன் தான், அவனும் மனுஷன் தான்.
ம்ஹும்.
அவரு அதை ஒரு வேலையா செஞ்சதுனால, அந்த வேலையை அவர் அடிக்கடி பார்த்ததுனால, பழகி போனதுனால அதை நாத்தமும் பெருசா தெரியாது. இதுல என்னப்பா இருக்குது, அதுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டார் அவரு.
கண்டிப்பா.
அந்த ரெஸ்பான்ஸ் இல்லாத அவர் கடந்துட்டு அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். ஆனா ஒரு நார்மல் பர்சன் அந்த ரெஸ்பான்ஸ் கிட்ட கொடுக்கவே வராது. அதை பார்த்தா ஒரு மாதிரி ஆயிடுங்க, அதோட சாப்பிட கூட ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இதுல என்ன வரப்போகுது? இந்த இடத்துல நீ ஒரு அறிவை இழக்கிற, இந்த இடத்துல ஒரு தன்மையை நீ இழக்கிற, இதை சரின்னு நீங்க சொல்றீங்க. இப்படிதான் நீங்க ஒரு ஒரு விஷயத்தையுமே உங்களுக்கு எது பிடிச்சிருக்குது, எது முன்னாடி சொன்னாங்க, அந்த ஒரு விஷயத்த மட்டுமே நீங்க சரி சரின்னு சொல்றீங்க தவிர்த்து சரியில்லை அப்படின்னு நீங்க சொன்ன விஷயத்துக்குள்ள ஒரு பெரிய சரி இருக்குது. அதை என்னைக்கு நீங்க கண்டுபிடிக்கிறீங்களோ, என்னைக்கு நீங்க அதை உணர்றீங்களோ, அன்னைக்கு மட்டும்தான் உங்களால நீங்க எதை நோக்கி நீங்க போகணும்னு ஆசைப்பட்டியோ அந்த விஷயத்துக்குள்ள அன்னைக்கு தான் மூக்க வைக்க முடியும். அன்னைக்குதான் நீங்க போய் அதை தொட்டே பார்க்க முடியும். அதை தொட்டு பார்க்கணும்னா ஒரே வழிதான், அன்பும் கருணையும் உன்னோட அதிகமாகும் போது மட்டும்தான் அதை தொட முடியும். ஏன்னா இதெல்லாம் சில பேருக்கு அதை போய் தொட்ட ஒருத்தர் கிடையாது.
உண்மை.
அதை தொட்டு இருந்தீங்கன்னா எல்லாரும் கடவுள்னு சொல்றான், கடவுள் நீக்க மரம் நினைஞ்சிருக்கான், அதுக்கு என்ன அர்த்தம் கூட தெரியாது.
நீக்கமான எல்லாமே கடை.
நீக்க மரம் நினைஞ்சுக்கிறா ஒரு வார்த்தை சொல்றான், எல்லா நியாயங்களும் எல்லாரும் போட்டுதான் இன்னைக்கு வரோம் புதுசா வந்தவங்க எல்லாரும் பேசினாலும் கேட்கணும். ஆனா அவங்க எல்லாரும் என்னதான் பேசினாலும் சொல்லிவிட்டு அப்படியே எந்தெந்த விஷயத்தை அதுலதான் அதை நிறுத்துற மாதிரி மீதில அது இல்லாத மாதிரி பேசுறாங்க.
ரொம்ப சூப்பரான விஷயம்லாம் கடவுள்.
ஆமா, எல்லாரும் அதை இல்ல அப்படின்றாங்க.
ரொம்ப இதெல்லாம் இது கடவுள் கிடையாது.
அது எப்படி நீங்க சொல்லும் போது என்ன ஆயிடுது? ஆமா தானே, அவரு அவன் தான் சரியில்லை அப்படி கிடையாது. நீ சொன்னது கடவுளுக்கும் நீ சொன்ன நானா கடவுள்னா அன்பு இருக்கும், அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அன்புனா அறிவு, அறிவு இங்க எல்லா பொருளுக்குள்ளேயே இருக்குது. அன்பு எல்லாத்துக்கும் தேவைப்படுது. நீயே வெளிப்படுத்தலாம் அன்பு, நீ எது சரி சொன்ன அது அன்பை வெளிப்படுத்தும். உண்மைதானே?
உண்மைதாங்க.